எலுமிச்சை ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து நல்லா பெரிய சைஸ் உள்ள எலுமிச்சம்பழம் 6 பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நல்லா பழுத்த பழமாகவே எடுத்துக்கோங்க. காயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா கசப்பு தட்டிரும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு அதோட விதைகளையும் வந்து எடுத்து போட்டுருங்க, வேணாம் நம்மளுக்கு ஊறுகாய்க்கு. இப்போ வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா போட்டுட்டு இதை வந்து அந்த லெமனில் வந்து சேர்ற மாதிரி இதை வந்து நல்லா குலுக்கி விட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டேன் நான். கிளறி விட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடியாச்சு. 2 நாளைக்கு வந்து இதை நம்ம வந்து தொடையக்கூடாது. நல்லா மூடி போட்டு ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் மட்டும் அதை எடுத்து லைட்டாக குலுக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி 2 நாளும் நான் வந்து இந்த லெமனை வந்து குலுக்கி விட்டு விட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ 2 நாள் கழித்து இந்த லெமன் வந்து எப்படி உப்பில் ஊறி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து நல்லா உப்பில் வந்து ஊறி இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா இதை வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு நம்ம வந்து அதே பாத்திரத்திலே நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அந்த எலுமிச்சம்பழம் முங்குற அளவு மட்டும் போதும் தண்ணி. அந்த அளவு போட்டு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து அடுப்பில் ஏற்றி வச்சுருங்க. இப்போ இது வந்து வெந்துட்டுருக்கு பாருங்கள் எப்படி வெந்துட்டுருக்குன்னு. இப்போ இதோட பதம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து வெந்திருக்கணும். ஒரு ஜாம் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கு 12 மிளகாய் வத்தல் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. அடுத்து வந்து கடுகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள கடுகு போட்டுக்கோங்க. அந்த கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெந்தயமும் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள வெந்தயம் இருந்தால் போதும். ஏன்னா வெந்தயமும் கடுகும் சேர்றப்போ உங்களுக்கு கசப்பு தன்மை வரும். அதனால நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் 1 டேபிள் ஸ்பூனே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு இதை பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. அளவு பார்த்துக்கோங்க பெருங்காய பொடி. நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா அது கருகிரும். அந்த அடுப்பை அமர்த்திட்டு அந்த சூட்டுலேயே இதை வறுத்து விட்டுக்கோங்க. மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா ஒரு கைப்படி அளவு கருவேப்பிலை இலைகளை போட்டு இதை நல்லா வறுத்து விடுறோம். இப்போ இதெல்லாம் வறுத்துட்டு இது எல்லா மசாலாவே வறுத்த மசாலா இது பாருங்கள். அந்த கருவேப்பிலை வந்து நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நொறுங்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு இப்போ அதை வந்து ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொர கொர நல்லா அடிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க அரைச்சி. இப்போ நம்ம வந்து ஊறுகாய் செய்ய போகிறோம். ஒரு வடை சட்டியில் பார்த்தீங்கன்னா 1/2 கப் அளவுள்ள நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. 1/2 கப் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த எலுமிச்சையை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துட்டேன். இப்போ இந்த எண்ணெயும் இந்த எலுமிச்சையும் வந்து உங்களுக்கு நல்லா அந்த எண்ணெயில் வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நான் அரைச்சி வச்சுருக்க பொடியிலேருந்து கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் பொடி வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கசப்பு தன்மை வந்துடும். கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மிச்ச பொடி இருந்தால் அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எப்போயாவது யூஸ் பண்ணால் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா கக்கி வந்துருச்சு. இப்போ நான் கடைசியாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன் நான். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மிளகாய், காரம், புளிப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஊறுகாய் வந்து நல்லா கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் கக்கி வெளியே வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா நல்லா வந்து ஆற விட்டுட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு தான் இதை வந்து சேவ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி பாத்திரம் மட்டும்தான் வந்து இந்த அசிடிக் தன்மைக்கு வந்து ரியாக்ட் ஆகாது. அதனால் இப்போ நம்ம வந்து இந்த கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு வச்சா பெஸ்ட்டு. நம்ம ஊறுகாய் ரெடி.